அன்பானவர்களே காவத்துள்ளாவில் பேத்து கேட்கிற துவாவ விடவும் தொழுது விட்டு கேட்கிற துவாவ விடவும் நோம்பு திறந்து விட்டு கேட்கிற துவாவ விடவும் தான தர்மங்கள் செய்துவிட்டு கேட்கிற துவாவ விடவும் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு கேட்கிற துவா அல்லாஹுடத்தில் அல்லா விடத்தில் மிக மேலானது அல்லாஹ் அந்த துவாவுக்கு அதே நிமிடத்தில் பதில் சொல்லுவான்

நீர் புகட்டினாங்க தண்ணீர் கொடுத்தாங்க உதவி செஞ்சாங்க செஞ்சு போட்டு சும்மா தவல்ல ஒரு மரத்துடைய நெழில் பக்கமாக போய் உட்கார்ந்து கொண்டு அல்லாடத்துல கையேந்திராங்க ரப்பி இன்னி லிமா அஞ்சல் தைல எமின் ஹைரின் பகீர் யால்லா நான் நிக்காக செஞ்சில்ல திருமணம் செஞ்சில்ல யால்ல நீ எனக்காக வேண்டி இறக்கி கூடிய அருளாக்கி கூடிய அந்த அருளின் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி மூசாலிஸ் தான் துவா கேட்டு கொண்டு போன ரெண்டு பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி திரும்பி வாரா வந்து சொல்றா எங்கட வாப்ப சொன்னார் உங்களை வர சொல்லி எங்கட வாப்ப சொல் உங்களை வர சொல்லி சுபானந்தா சுபானந்தா அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தை ஒரு பெண்மணி வந்து எப்படி வந்தால் எப்படி வந்தால் வெக்க நடை போட்டவளாக வந்தாள் என்ன நடை பெண்ணுடைய நடையையும் அல்லா வர்ணித்திருக்கிறான் பெண்களுடைய நடையையும் அல்லா வர்ணித்திருக்கிறான் ஒரு பெண் வந்தாண்டா விஷயம் முடிஞ்சுங்க சப்ஜெக்ட் முடிஞ்சு அல்லா சொல்றான் பெண்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் தம்சி அலஸ்தியாயின் வெக்க நடை போட்டவளாக அந்த ரெண்டு பெண்மணிகளில் ஒரு பெண்மணி வந்தா வந்து சொன்னா எங்க வாப்ப சொல்றாரு உங்களுக்கு வர சொல்லி தான் மெசேஜ் தான் மெசேஜ் அப்ப மூசா இஸ்லாம் போறாங்க சரி இதுல இன்னும் நான் குரான மட்டும் பேசுறேன்

அப்ப அந்த ரெண்டு பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி பேசுறா இப்ப மூசா அலை துவா வேலை செய்யுது மூசா அலை இஸ்லாத்து துவா வேலை செய்து இந்த பெண்மணி சொல்றா يا ابا تستاجره ان خير من استاجرت القوي الامين واپا அன்பானவர்களே அன்பானவர்களே இந்த சிஃபாத்துடைய மக்களாக அல்லாஹ் என்னை உங்களை மறைக்கச் செய்வானாக அந்த பெண்மணி சொல்றா வாப்பாட்ட பாப்பா இவர எங்கட வீட்டுக்கு வேலைக்கு எடுப்போமே உலமாக்கள் ரெண்டு கருத்து எழுதி பாப்பா இவர் எங்க வீட்டுக்கு வேலைக்கு கெடுப்போமே இவர் நல்ல ஒரு வேலைக்காரால் இவர்ட வேலைக்காரனுக்குரிய இருக்கு ஒன்று ரொம்ப சக்தி வாய்ந்தவர் கண்ணால பார்த்தாங்க நாலு பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய ஒரு வாலிய தனியே தூக்கினாங்க யாரு

அவருக்கு ஒரு ப்ரொப்போசல் உண்டு எங்கேயோ பேசிக்கிறாங்க பேசினவங்க எப்படியோ உங்களோட ரூம்மேட்டு சொல்லி உங்களுக்கு உங்களை பற்றி அறிஞ்சு உங்களோட நம்பர் எடுத்து உங்களுக்கு ஒரு கால் போட்டு கேட்டாங்க உங்களோட ரூம்மேட் இருக்கிறார் தானே நாங்கள் அவரைத்தான் எங்களோட மவளுக்கு ப்ரொப்போசல் பண்ணியிருக்கிறோம் அவர் எப்படி நல்ல மாண்டு கேட்டால் என்ன சொல்லுவீங்க சொல்லுவோம்

உறுதியாக பெருத்த நம்பிக்கை சொல்லி அன்பான வாலிபர்களே அல்லா எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாலிபர் முஸ்லிம் வாலிபர்களுக்கு அல்லாஹ் இந்த அந்த பெண்கள் சொன்னாங்க எங்களோட இவர் இருந்தார் ஆனா இவ்வளவு நேரத்துக்கும் அவர் அவருடைய கண்ணால எங்களை அவர் பார்க்கவில்லை யாருக்கு தண்ட கண்ணை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆளுமை இருக்குமோ அவரிடத்தில் அமானவண்ட சொத்தை பாதுகாக்கிறது லேசி மற்றவன் ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கிறது லேசி ஏட கண்ணை பாதுகாப்பது இம்பாசிபிள் امين نمبك كي كوريا بر ان خير من استعجر تلقبي الامين اذا كوريا الله اني مغلي ما كيروانا.